மதுரையில் போக்குவரத்து காவலர்கள் விரட்டி பிடிக்க முயன்றதால் இருசக்கர வாகனத்தில் வந்த நபர் விபத்தில் சிக்கிய சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. காவல்துறையினரின் அராஜகத்தால் விபத்தில் சிக்கிய நபர் பலத்த இரத்த காயங்களுடன் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். மதுரை பழங்கானத்தம் ரவுண்டானா பகுதியில் போக்குவரத்து காவலர்கள் வாகன சோதனையில் ஈடுபட்டு வந்தனர். அப்போது அந்த வழியாக இருசக்கர வாகனத்தில் தலைக்கவசம் அணியாமல் வந்த நபரை விரட்டி பிடிக்க முயன்றுள்ளனர். போக்குவரத்து காவலர்கள் விரட்டியதால் இருசக்கர வாகனத்தில் வந்த நபர் நிலை தடுமாறி கீழே விழுந்தார். இந்த விபத்தில் பலத்த காயமடைந்த நபர் தற்போது ராஜாஜி அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். போக்குவரத்து விதிகள் மீறுபவர்களுக்கு ஆன்லைன் மூலம் அபராதம் விதிக்க வழியிருந்தும் போக்குவரத்து காவலர்கள் சினிமா கதாநாயகர்களைப் போல விரட்டி சென்று பிடிக்க முயல்வது ஏன் என பொதுமக்கள் கேள்வி எழுப்பி இருக்கின்றனர்.